Hi friends, I am Siva. N video உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
வணக்கம் நண்பர்களே. நான் இந்த பகுதியில் பார்க்க இருக்கிறது kanyakumari மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய மண்டைக்காடு மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில். பெண்களின் சபரிமலை, பனங்காட்டு காளி, விழிமூடா பகவதி என பல பெயர்களால் அழைக்கப்படுகின்ற மண்டைக்காட்டு பகவதி அம்மனின் வரலாறை பற்றி தான் இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். இந்த கோயிலானது kanyakumari மாவட்டம் நாகர்கோயிலிருந்து குளச்சல் போகிற வழியில் இருபத்தி கிலோ இருபத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கு. இந்த கோயில் கடற்கரை ஓரமாக வடக்கு புறம் பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலுடைய வரலாறில் என்ன கூறப்படுதுன்னா, முன்பு ஒரு காலத்தில் இந்த இடம் ஃபுல் முழுவதுமே பனை மரத்து தோப்பாக காணப்பட்டது. இந்த பனை மரத்து காடாக இருந்த இந்த பகுதிக்கு ஒரு சித்தர் வந்திருக்காரு. இந்த பகுதியில் ஒரு தெய்வ ஒளி பரவியிருப்பதை கண்டு அதில் அந்த இடத்துல அமர்ந்து ஸ்ரீர ஸ்ரீசக்கரம் வரைஞ்சி தியானம் செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. பூலோக மக்களை காக்க வேண்டி சிவபெருமான் அவர்களின் கட்டை கட்டளைப்படி அன்னை பார்வதி தேவி அவர்கள் பத்ரகாளியாக அவதரித்து பூலோகம் முழுவதும் வலம் வர்றாங்க. அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த அரபிக்கடலுடைய அருகில் பனைமரங்கள் நிறைந்த காட்டுப்பகுதியில் இருந்து ஒரு மந்திரம் கேட்குது, ஓதப்படுறது. அதாவது ஓம் சக்தி பகவதி காளி சூலினி அப்படிங்கிற மந்திர ஒலி வந்து தொடர்ச்சியாக காற்றுல வருது. இந்த மந்திர ஒலி பார்வதி அம்பாளை கட்டி இழுக்குது.
அந்த மந்திர ஒலி வரக்கூடிய பகுதியை நோக்கி அம்பாள் வராங்க. வந்து பார்க்கும்போது ஒரு சித்தர், அந்த சித்தருடைய பேர் வந்து பைரவர். அந்த சித்தர் வந்து ஒரு ஸ்ரீசக்கரம் அமைச்சு அதில் இருந்து பார்வதி தேவியை நினச்சி தியானம் பண்ணுறாரு. இவர் சில வருஷங்களாக அந்த தியானத்தில் ஈடுபட்டனால அவர் உடல் முழுவதும் புற்று வளர்ந்து அவரை மூடி மறைச்சிருக்கு. அந்த ஸ்ரீசக்கரம் முழுவதுமே புற்றாக காட்சியளிக்குது. அந்த சித்தர் பைரவருடைய தவத்தின் வலிமையையும் சக்தியையும் உணர்ந்த அன்னை பார்வதி தாய் அந்த சித்தருக்கு நேரில் காட்சி கொடுக்குறாங்க. அன்னையின் காட்சியை கண்ட சித்தர் மிகவும் பூரிப்படைத்தார். பின்னர் வந்து, தாயே, நான் பூஜித்த இந்த ஸ்ரீசக்கரத்தில் நீங்கள் இருந்து அனைவருக்கும் அருள் சேர்க்க வேணும் அப்படின்னு ஒரு வரம் கேட்குறார். பார்வதி அம்மையும் சரி, நான் நீங்கள் கேட்ட வரத்தை தர்றேன் அப்படின்னு கூறி அந்த ஸ்ரீசக்கரத்தில் ஐக்கியமாயிடுறாங்க. இந்த ஸ்ரீசக்கரத்தில் மேல் வந்து மணல் புற்று வளர்ந்துருக்கு. இப்படியே சில ஆண்டுகள் சென்று கொண்டிருக்கு. சில ஆண்டுகளுக்கு பிறகு அந்த அந்த ஊரை சேர்ந்த சிறுவர்கள் ஆடு மாடுகளை மேய்ப்பதற்காக காட்டுப்பகுதிக்கு வர்றாங்க. அப்படி மேய்ச்சலுக்கு வரும்போது எல்லா சிறுவர்களும் சேர்ந்து பனங்காய் பனங்காயை கம்பில் கட்டி விளையாடுவது வழக்கம். அப்படி அவங்க பனங்காயை கம்பில் அடித்து விளையாடும்போது ஒரு பனங்காய் வந்து இந்த புற்றுக்கு மேலே விழுது. அந்த பனங்காய் எடுக்க வந்த பையன் அந்த புற்றை பார்த்து ஆச்சரியப்படுறான். காரணம் என்னென்னா, அந்த புற்று உடஞ்சி புற்றுலேருந்து ரத்தம் வெளிவருது. இதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்ச எல்லா சிறுவர்களும் ஊர் மக்கள்கிட்ட வந்து கூறுறாங்க. இதை பார்த்த ஊர் மக்கள் அனைவரும் திகைச்சு போய் என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிரசங்கம் பார்க்குறாங்க. அப்படி பிரசங்கன்னா குறி பார்க்குறதுன்னு சொல்லுவாங்க. அந்த பிரசங்கம் பார்க்கும்போது அந்த புற்றில் வந்து தேவி பத்ரகாளி குடியிருக்கிறதாகவும் அவங்கள வழிபட்டால் அந்த ஊரும் ஊர் மக்களுக்கும் நல்லது நடக்கும் அப்படிங்கிறதும் கூறுறாங்க. மேலும் சந்தனத்தால் அந்த புற்றை வந்து அந்த ரத்தம் வந்த இடத்த பூசினா ரத்தம் நின்றும் அப்படிங்கிறதையும் தெரிவிக்கிறாங்க. அந்த பிரசங்கத்தில் கூறின மாதிரி ஊர் மக்களும் சந்தனத்தால் அந்த புற்றை தேய்க்கும்போது ரத்தம் நிற்கிது. அன்னையிலேருந்து மக்கள் எல்லாம் சேர்ந்து ஆமாம் அந்த புற்றுக்கு வந்து ஒரு கோயில் கட்டி இன்னைக்கு வரைக்கும் வழிபட்டு வருவதாகவும் கூறி கூறுறாங்க. அதே போல் இன்னொரு கதையாக கேரள மாநிலம் கொல்லம் நகரில் இருந்த ஒரு பெண் யோகினி கேரளாவிலிருந்து அன்றைய இன்றைய தமிழ்நாடு அன்றைய கேரளா பகுதியான kanyakumari மாவட்டத்திற்கு வந்ததாகவும், அப்படி வந்த அந்த யோகினிங்கிற பெண் மண்டைக்காடு வழியாக சென்றதாகவும், அந்த மண் அந்த பெண்ணிற்கு கைவர்களாலும் மற்றவர்களாலும் தொல்லை ஏற்பட்டதாகவும், அதை இந்த பகவதி தாய் அந்த பெண்ணை காத்ததாகவும் ஒரு கதை வாய் வழியாக கூறப்படுது. பின்னாளில் இதன் காரணமாக தான் கொல்லத்திலிருந்து கேரளாவிலிருந்து நிறைய பெண்கள் மக்கள் வந்து இந்த கோயிலுக்கு வருகிறாங்க அப்படிங்கிறது ஒரு கதை வந்து சொல்லப்படுது. இந்த கோயிலுடைய சிறப்பை பார்த்திங்கன்னா, இந்த கோயில் அமைந்திருக்கக்கூடிய இந்த ஊர் வந்து மணல் ப்ளஸ் தைக்காடு அப்படிங்கிறது மண்டைக்காடு அப்படின்னு ஆனது அப்படிங்கிறதும், மந்தைகள் ப்ளஸ் காடு மந்தைக்காடு அப்படிங்கிறது மருவி பின்னால் மண்டைக்காடு ஆனது என்னவும் கூறப்படுது. எப்படி சபரிமலைக்கு ஐயப்ப பக்தர்கள் விரதம் இருந்து இருமுடி கட்டி போகிறாங்களோ அதே போல் இந்த மாசி கொடை விழாவிற்கு கேரள மாநிலத்தை சேர்ந்த பெண்கள் தங்களால் முடிந்த அளவுக்கு விரதம் இருந்து இருமுடி கட்டி மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயிலுக்கு வருவது வழக்கம். அதனால தான் இந்த கோயிலை பெண்களின் சபரிமலை அப்படின்னு அழைக்கிறாங்க.
சேரர் காலத்தில் இந்த பகுதி வந்து பனங்காடாக இருந்தது. பனங்காடுனா பனை மரங்கள் காணப்படக்கூடிய இடம். இந்த பனங்காட்டில் புத்து வடிவில் சுயம்பாக எழுந்தவள் மண்டைக்காடு பகவதி அம்மன். இந்த அம்மனுக்கு அதனால தான் அந்த பனங்காட்டில் இருந்தனால பனங்காட்டு காளியாக அன்றைய மக்கள் வழிபட்டனர். பின்னால் செல்ல செல்ல இது கேரள மக்களின் வழக்கப்படி பகவதி அம்மாள் என்று அழைக்கப்பட்டார். அதே போல் பார்த்திங்கன்னா விழி மூடாத பகவதி அப்படின்னு அழைக்கப்படுறார். தீயவர்களை அழிக்கவும் நல்லவர்களை காக்கவும் எப்பொழுதும் விழித்திருப்பாள் அப்படின்னு மக்கள் நம்புறனால அந்த அந்த தாய் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கனால அன்னைக்கு விழி மூடா பகவதி அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. அம்பாளை வேண்டிக்கொண்டு தொடங்கும் எந்த காரியமும் தடையில்லாமல் நடைபெறும் அப்படிங்கிறது kanyakumari மாவட்ட பக்தர்களின் நம்பிக்கை. ஆதிசங்கரின் சீடர் ஒருவர் அமைத்த ஸ்ரீ சக்கரம் அம்மனின் வடிவமாக இருந்து பக்தர்களை காத்து வருகிறது அப்படின்னு மக்கள் நம்புகிறாங்க. இந்த கோயிலுடைய சிறப்புகளில் ஒன்றானது பதினைந்து அடி உயரம் வரை வளர்ந்து மேற்கூரையை முட்டி கொண்டிருக்கும் புற்றுதான். இந்த புற்றுதான் பகவதி அம்மனாக இங்கு வழிபடப்படுகிறது. இந்த புற்றின் முகம் வடக்கு புறமாக அமைந்துள்ளது. இந்த கோயிலில் பகவதி அம்மன் புற்றாக அமர்ந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். இந்த கோயிலின் மிகப்பெரிய சிறப்பு என்னென்றால் அம்மன் அமர்ந்திருப்பது ஸ்ரீசக்கரத்தில். அம்மன் ஐந்து முகங்களை கொண்டவள். புற்றில் சந்தன முகத்தோடு காட்சி தரும் அம்மன் அம்மனுக்கு முன்பாக வெள்ளி சிலையாக அமர்ந்த கோலத்திலும் வெண்கல சிலையாக நின்ற கோலத்திலும் பகவதி அம்மன் காட்சி தருகிறார்.
இங்கு பகவதி அம்மன் புற்று வடிவத்தில் காணப்படுவதால் புற்று மணலால் ஆனது. எனவே மணல் சம்பந்தமான பிரச்சனைகள், அதாவது வீடு கட்டுவது, தடைப்பட்ட வீட்டு பணிகள் தொடர, நிலம் வாங்க, வாஸ்து கோளாறுகள் போன்ற பிரச்சனைகள் நீங்க இத்தலத்தில் செவ்வாய்க்கிழமை அன்று ஐந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு சிறு மண்ணை வீட்டில் வைத்து பூஜை செய்தால் இது சம்பந்தமான பிரச்சனைகள் அளவு அனைத்தும் முடிவுக்கு வரும் அப்படிங்கிறது இந்த கோயிலுடைய சிறப்பு. பங்குனி மாதம் பரணி நட்சத்திரத்தில் தான் பகவதி அம்மாள் அவதரித்ததாக கூறப்படுது. அன்றைய தினம் அம்பனு அம்மனுக்கு அருளுடைய பூச்சை பூஜை ஒன்று நடத்தி குத்தியாட்டம், பூமாலை, துலாபாரம், பிடிப்பணம் போன்றவை நடத்தப்படுகிறது. மாசி திருவிழாவே இந்த கோயிலில் நடைபெறும் பெரிய திருவிழா ஆகும். பத்து நாட்கள் நடைபெறும் இவ்விழாவில் தமிழகம், கேரளா மட்டுமில்லாமல் பல்வேறு மாநிலங்களில் இருந்து பக்தர்கள் வருகிறார்கள். மேலும் மாசி திருவிழாவின் பத்தாவது நாள் விழாவின் போது நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு ஒடுக்கு பூஜை நடத்தப்படுகிறது. இந்த ஒடுக்கு பூஜை அப்படின்னா என்னென்னா, மாசி மாதம் பத்து நாட்கள் திருவிழா நடைபெறும். இதில் கடைசி நாளான பத்தாவது நாள் திருவிழாவின் போது நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு ஒன்பது மண்பானை, நான்கு மண் சட்டி, ஒரு பனை ஓலை பெட்டி ஆகியவற்றில் பதினொரு வகையான பதார்த்தங்கள் மற்றும் ரெண்டு குடம் தேன் இவற்றை கொண்டு அம்மனுக்கு படையலிட்டு பல லட்சக்கணக்கான பக்தர்கள் சூழ ஒடுக்கு பூட்டை ஒடுக்கு பூஜை நடை நடத்தப்படும். இந்த பூஜை நடைபெறும் போது ஊர்வலம் செல்லப்படுகிறது. இந்த ஊர்வலத்தின் போது அந்த பகுதி நிமித்தமாக இருக்கும். பறை ஒலி மட்டுமே, அதாவது ஒடுக்கு சம் சத்தம் மட்டுமே கேட்கும். இந்த ஒடுக்கு பூஜையில் படைத்த அன்னத்தை வாய் பேச முடியாத குழந்தைகளுக்கு கொடுத்தால் பேசாத அவர்களுக்கு பேச்சு வரும் என்பது நம்பிக்கை. மேலும் இந்த கோயிலில் நேர்த்தி கடனாக ஆண் குழந்தைகளுக்கு உடலில் அலகு குத்தும் குத்தியாட்ட நிகழ்ச்சியும், பெண் குழந்தைகளுக்கு மாவிளக்கு ஏந்தி வரும் நிகழ்ச்சியும் நடைபெறும். பகவதி அம்மனை புற்று வடிவில் வழிபடும் பக்தர்கள் அன்னையிடம் உன் மண்டையை காட்டம்மா என்று வேண்டுவார். மண்டைனா தலை. இத்தலத்தில் பக்தர்கள் மண்டையை காட்டம்மா என்று வழிபடுவதால் இத்தலம் மண்டைக்காடு என பெயர் பெற்றதாக ஒரு வாய்வழி கதையும் கூறப்படுது. kanyakumari மாவட்டத்தின் சிறப்பு வாய்ந்த தலங்களில் மண்டைக்காடு கோயிலும் ஒன்றாக கருதப்படுகிறது. இங்கு வந்து வழிபட்டால் வேண்டியது நடக்கும் என்பது ஐதீகம். இந்த கோயிலுக்கு ஆண்களை விட பெண்களே அதிகமாக வருகின்றனர். கல்யாண வரம், குழந்தை வரம், உடல் உறுப்புகளில் குறைபாடு, கண் திருஷ்டி தோஷம், தலைவலி நிவாரணம் போன்றவற்றிற்காக இங்கு வழிபட்டால் சிறப்பான பலன் கிடைக்கும் என்பது இந்த கோயிலின் ஒரு சக்தியாகும். இந்த கோயிலில் கொடுக்கப்படும் மண்டையப்பம் மிகவும் பிரசித்தி பெற்றது. அரிசி மாவில் வெல்லம், பாசிப்பருப்பு, ஏலம், சுக்கு எல்லாத்தையும் சேர்த்து நீராவியில் அவிச்சு தயார் செய்யப்படுது. இந்த மண்டையப்பம் அம்மனுக்கு நெய்வேத்தியம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு வழங்கப்படுது. அதே போல் வேறு எங்கும் இல்லாத ஒரு சிறப்பு வாய்ந்த கோயில்னால் இங்கு பகவதி அம்மாள் புற்றாக காட்சி அளிப்பது. அது மட்டும் இல்லாமல் இந்த புற்றானது ஸ்ரீசக்கரத்தின் மேல் அமைந்து காணப்படுவது என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்று.
அதே போல் மாசி மாத திருவிழாவின் போது இந்த கோயில் வளாகத்தை சுற்றி நான்கு பக்கத்திலும் பெண்கள் பொங்கலிட்டு வழிபடுவர். அம்மை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அந்த நோயிலிருந்து மீண்ட பிறகு இங்கு வந்து முத்தப்பம் என்னும் அப்பத்தை அம்மனுக்கு நைவேத்தியமாக படைத்து வழிபடுவர். மண்டைக்காடு பகவதி அம்மன் kanyakumari மாவட்டத்தில் அமர்ந்து அனைவருக்கும் ஆசி வழங்கும் பகவதி அம்மையை பற்றிய சிறு குறிப்புகளை நான் தந்துள்ளேன். இந்த குறிப்பானது நான் புத்தகத்தில் படித்ததும் வாய் வழியாக கேட்டு கண்கூடாக கண்டு தெரிவித்ததையும் உங்களுக்கு நான் தெரிவிச்சிருக்கேன். அடுத்த பகுதியில் இன்னொரு கோயிலுடைய சிறப்பை பற்றி நம்ம பார்க்கலாம். நன்றி.
ஹாய் மக்களே, I am Siva. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.